Hi friends, KRISHOBA Krishnan. Very good morning to all. So June first week, அதாவது ஜூன் 1ஆம் தேதி டு 7ஆம் தேதி, ஓகேங்களா? இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த 4 வீடியோ பதிவு நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ நிறைய வீடியோ பதிவு அப்லோட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இந்த 4 வீடியோ பதிவு வந்து ஜென்ரலாக அப்லோட் பண்ணுவோம். இந்த 4 வீடியோ பதிவுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? நம்மளுடைய KRISHOBA ACADEMY follow பண்ணுறவங்க இந்த 4 வீடியோ பதிவும் கம்பல்சரி ரொம்ப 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 முக்கியம். அது ஏன்னா பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணுறேன்னா, நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ முடிச்சிருந்தாலும் இந்த 4 விஷயத்தில் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டாக வர்றதுக்கான சான்சஸ் அதிகம், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னாலுமே இந்த 4 விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஸோ அது என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து how to handle OMR sheet. So OMR sheet எப்படி ஹேண்டில் பண்ணணும்? நம்ம எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு நம்ம எல்லா கொஸ்டினுக்கும் ஓரளவு ஆன்சர் தெரியுது அப்படின்னாலுமே OMR sheet உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல அப்படிங்கும்போது உங்களுக்கு அங்கே கொஞ்சம் சிரமமாக போயிடும். படித்தது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். எல்லா கொஸ்டின் ஈஸியாக வந்திருந்துமே கூட நமக்கு வந்து பார்த்தோன்னா அதில் வந்து தப்பாக மார்க் பண்ணிட்டு வர மாதிரியான சூழ்நிலை வந்துடும். அதனால் OMR sheet வந்து எப்படி எக்ஸாம் ஹாலில் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, அது எப்படி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணணும், இது எல்லாமே டீட்டெயில்டாக OMR sheet பற்றின A to Z, ஓகேங்களா? எப்படி ஆன்சர் மார்க் பண்ணணும், டீட்டெயில்ஸ். ஸோ இனிஷியலாக வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுவோம்ல, அது கடைசியாக வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து கூட்டி போடுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அங்கே போயிட்டு புதுசாக இருக்கக்கூடாது. இங்கேயே வந்து ஆல்ரெடி பழக்கமான ஒரு விஷயமா இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு எப்படி நம்ம வந்து ஈஸியாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது, அதாவது உங்களுடைய பதட்டத்தை குறைக்கிறதுக்காக தான். ஸோ அது சம்மந்தமான ஒரு வீடியோ பதிவு நம்ம அப்லோட் பண்ணுவோம். இது எல்லாமே ஜூன் ஃபஸ்ட் வீக் தான் கொடுப்போம், ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா exam hall time management. So இது ரொம்ப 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 முக்கியமானது. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு. இப்போ நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, சூப்பராக படிச்சிருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ணிடலாமான்னு கேட்டால் முடியாது. நல்லா கேளுங்க, நீங்கள் எப்போ நீங்கள் படித்ததை குறைந்த நேரத்தில் நிறைவான பதிலை கொடுக்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அங்கே சக்ஸஸ் வந்து நிறைவாக இருக்கும். புரியுதுங்களா? இப்போ 200 கேள்வியுமே எனக்கு தெரிஞ்ச கேள்வி தான், 200 கேள்வியுமே எனக்கு தெரிஞ்ச கேள்வி அப்படின்னா 200க்கு 200 வாங்கிட முடியுமானா பேஸ்ட் ஆன் டைம் மேனேஜ்மெண்ட்டு பொறுத்து தான். 200 கேள்விக்கு நீங்கள் ஒவ்வொரு கேள்விக்கு எவ்வளோ டைம் எடுத்திருக்கீங்கிறத அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு கொஸ்டின் எடுத்து பார்க்குறோம். நம்ம TNPSC exam இல்லாமல் பொதுவாக ஒரு கொஸ்டின் எடுத்து நம்ம வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் நீங்கள் எழுதி பார்க்குறீங்க, இல்லை ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் எடுத்து பார்க்குறீங்கன்னா, இல்லை போன வருஷம் கொஸ்டின் எடுத்து பார்க்குறீங்கன்னா, ச்சே எல்லாமே ஈஸியாக இருக்குது, எல்லாமே நம்ம படித்ததாக தானே இருக்குது, சரி இந்த கொஸ்டின் அப்படியே வந்துருச்சுன்னா நான் 180 எடுத்திருப்பேனே அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ 25 மேக்ஸ் இருக்குது, பார்த்தா தெரியும் 25 மேக்ஸ் ஈஸியாக போடுற மாதிரி தான். ஆனால் 25 மேக்ஸுக்கு நீங்கள் எடுத்துக்கக்கூடிய டைம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அதாவது ஒரு 200 கேள்வி 10 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் 200 200 போடுறதுல பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் 200 கேள்விக்கு 3 ஹவர்ஸ், ஓகேங்களா? 3 மணி நேரம் 180 நிமிடங்கள். அப்போ சாலிடாக ஒவ்வொன்றுக்கும் நம்ம எவ்வளோ நேரம் ஒதுக்கணும், தமிழாக எவ்வளோ நேரத்துக்குள்ளே முடிக்கணும், மேக்ஸுக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கணும், எப்படி அந்த இடத்துல டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், நம்ம என்ன தப்பு பண்ணக்கூடாது, என்ன தப்பு பண்ணால் அங்கே டைம் நமக்கு கம்மியாயிடும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு சில இடத்துல நம்ம வந்து புத்திக்கு வந்து கேட்காது. புத்தி வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு கொஸ்டின் நமக்கு தெரியல அப்படிங்கும் போது அந்த கொஸ்டினில் ரொம்ப நேரம் உட்காருவோம். ஐயோ என்னடா அது, என்னடா அது, மறந்து போச்சே மறந்து போச்சேன்ட்டு. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து எப்போது அந்த இடத்துல வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, அதாவது அடுத்த கேள்விக்கு போகாமல் அதிலே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோமோ, அதுவே நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரிஞ்ச கேள்விக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும். அப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம கொஸ்டினையும் பார்க்க முடியாது, சும்மா ஆன்சரை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், டாட் வச்சுட்டே வருவோம். கடைசி அதில் எவ்வளோ மார்க்கு வந்துச்சு என்னன்னே நமக்கு தெரியாமலே போயிடும். ஸோ நம்ம என்ன தப்பு, அதாவது நம்ம ஃபெயில் ஆகியிருந்தாலுமே கூட என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு கூட நம்ம கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிருக்கோம். எவ்வளோ மார்க் எக்ஸாக்டாங்கிறது நமக்கு தெரியாமலே போயிருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 200 கேள்விக்குமே நீங்கள் சிறப்பான முறையில் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சும்மா ஏனோ தானோன்னு டாட் வச்சுட்டு வரதில்ல முக்கியம் கிடையாது. 200 கேள்வியுமே என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு நான் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி அழகாக என்னால் எந்த தெரியாத கேள்வி கூட யோசிச்சு போகிற அளவுக்காச்சும் நமக்கு அதுக்கு டைம் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கேள்வி தப்பாகிடுச்சுன்னா கூட நமக்கு மனசு ஏற்றுக்கும். ஆனால் அந்த கேள்வி என்னன்னே தெரியாமல் நான் பாட்டு சும்மா டாட் வச்சுட்டு வந்தேன் அப்படின்னா நமக்கு மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது, மனசு சுத்தமாக ஏற்றுக்காது. ஓகேங்களா? அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துங்க. ஓகேங்களா? அப்போ டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், மனசளவில் நம்ம அதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் ஆகணும், அது எல்லாமே A to Z நம்ம இந்த டைம் மேனேஜ்மெண்ட் டிப்ஸுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். சொல்கிறது புரியுதுங்களா? அந்த வீடியோ பதிவும் கண்டிப்பாக பார்த்துருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் ஹாலில். நீங்கள் அதை முடிச்சுட்டு வரும்போது நீங்களே நினைப்பீங்க, நல்ல வேலைடா இதை நம்ம ஃபாலோ பண்ணோம், அதனால தான் நம்மளால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடிஞ்சு, எல்லா கேள்விக்குமே சிறப்பாக பதில் நம்ம வந்து கொடுத்துட்டு வர முடிஞ்சு அப்படின்ட்டு உங்களுக்கே தோணும். ஓகேங்களா? அடுத்தது தேர்டு, தெரியாத கேள்விக்கு பதிலளிப்பது எப்படி? ஸோ நம்ம என்னென்னா எல்லாமே படிச்சிருப்போம், எல்லாம் முடிச்சிருப்போம். ஒரு சில கேள்வி வந்து நமக்கு இது எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரியாமல் இருக்கும். அப்போ அந்த என்ன ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு குழப்பமாக இருக்கும். ஏ போடலாமா பி, ஏன்னா எதுவுமே இதுதான் ஆன்சர்னு நம்ம எக்ஸாக்டாக எதுவுமே சொல்ல முடியல. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யுக்தி தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து 100% வந்து பார்த்தோன்னா பாசிபிளான்னு கேட்டால் சொல்ல முடியாது. 100% பாசிபிள் கிடையாது. பட் அது எப்படிலாம் யுக்திகள் பயன்படுத்தி பண்ணலாம் அப்படிங்கும்போது நீங்கள் அதை நீங்கள் கெஸ் பண்ணுறதுல வந்து ஒரு 5 கேள்வியாக ஒரு 2 to 3 கேள்வி கரெக்டாக வாய்ப்பு இருக்குது. இல்லை 5க்கு 5மே வர வாய்ப்பு இருக்குது. அது பேஸ்டான உங்களோட யுக்தி நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து தான். அதுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிளில் ஒரு கேள்வி, இப்போ மேக்ஸ் கேள்வி இருக்குது, இது உங்களுக்கு என்னன்னே தெரியல. ஸோ அப்போ என்ன யுக்தி பயன்படுத்தி அந்த ஆப்ஷனை நம்ம வந்து சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ். அதுக்கு வந்து எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு கேள்விகள் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஐடியா கொடுப்பேன். ஒரு 50 கேள்வி எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த 50 கேள்விகள் ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து இது நமக்கு தெரியல அப்படிங்கும்போது என்ன யுக்தி நம்ம வந்து பயன்படுத்தியிருந்தால் இதுக்கு கரெக்டாக நம்ம போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்வேன். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த தெரியாத கேள்விகளுக்கு பதிலளிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு நான் வந்து சொல்லித் தருவேன். அது தெரியாத கேள்விகளுக்கு தான். எல்லா கேள்வியும் எனக்கு தெரியல அப்படின்னா எல்லா கேள்வியும் தெரியாத கேள்விக்கு நீ யுக்தி பயன்படுத்தினா ஒன்றும் வேலைக்காகாது.
யுக்தி அப்படிங்கிறது பயன்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு 10% தான் பயன்படுத்துமே தவிர அதை போயிட்டு 100% பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. அடுத்து ஜூன் 8, 9, அதாவது 8ஆம் தேதி, நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி 8ஆம் தேதி, அடுத்த நாள் 9ஆம் தேதி, இந்த 2 நாளும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வீடியோ பதிவு நான் கொடுப்பேன். அப்போ 8ஆம் தேதி என்ன செய்யக்கூடாதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஏன்னா நம்ம சக்ஸஸ் அப்படிங்கிறது படிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். மனசளவுலையும் நம்ம வந்து என்ன ஆகணும், இப்போ ஏன்னா இப்போ நைட்டு ஃபுல்லாக நீங்கள் தூங்காமல் அடுத்த நாள் போய் எக்ஸாம் எழுதுறீங்கன்னு வச்சிங்களேன், மைண்டு வந்து யோசிக்கவே யோசிக்காது. மைண்டு எக்ஸாம் அல்ல ஒரு அவுட் ஆஃப் நமக்கு படிக்காத ஒரு ஏரியாலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கன்னா அது எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மைண்ட் யோசிக்கவே யோசிக்காது. தூக்க கலப்பில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏதோ ஒன்று போட்டு வந்துடுவீங்க. மனசும் சரி மைண்டும் சரி டயர்டாக்கி விட்டுருவீங்க தூங்காமல், பயத்தில், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ ஜூன் 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் நீ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவு நான் கொடுப்பேன். இது எல்லாமே ஜூன் ஃபஸ்ட் வீக்குள்ளே நான் கொடுத்துருவேன். அப்போ இந்த 4 வீடியோ பதிவும் நீங்கள் கம்பல்சரி ஹேண்டில் பண்ணணும். இது எல்லாமே வந்து படிப்பு சார்ந்து கிடையாதுப்பா, படிப்பு சார்ந்து இல்லாத மற்ற விஷயங்கள் அதுவும் உங்களுக்கான சக்ஸஸுக்கு ரொம்ப ரொம்ப தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? மற்றது படிக்கிறது சார்ந்து உங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுப்பேன் நான், அது பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் படிப்பை சார்ந்து இல்லாதது. ஓகேங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? இந்த 4 இதுவுமே வந்து ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி மேக்ஸுக்கு ஒரு இதுவும் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது நான் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? அது இப்போதைக்கு வேணாம், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருங்க. ஓகே, அப்போ இந்த 4 வீடியோ பற்றி மிஸ் பண்ணி இதே நம்ம பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணுறேன்னா அப்பப்போ ஒரு வீடியோ பற்றி அப்லோட் பண்ணும்போது நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பிஃபோராகவே நான் சொல்கிறேன். நீங்கள் 50% படிச்சிருந்தாலும் சரி, இல்லை 70% படிச்சிருந்தாலும் சரி, இல்லை 100% படிச்சிருந்தாலும் சரி, இந்த 4 விஷயங்களை நீங்கள் கோட்டை விட்டீங்க அப்படின்னாலுமே நமக்கு ரிசல்ட்டு இங்கே வந்து நெகட்டிவாக வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். அதுக்காக தான் நான் கிளியராக சொல்கிறேன். புரியுதுங்களா? ஓகே, அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அதேமாதிரி ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஹால் டிக்கெட் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மொபைலுக்கோ இல்லை அப்பா மொபைலுக்கோ இல்லை அண்ணன் மொபைலு அக்கா மொபைல் யாராவது ஒரு மொபைல் நம்பருக்கு நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்ருங்க. இல்லை டெலகிராமில் யாருக்காவது சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம் சம்டைம்ஸ் வந்து ஃபோனில் இருக்கிறது மிஸ் பண்ணிவிடுவோம். அது பின்னாடி உங்களுக்கு தேவைப்படும். எப்போது நீங்கள் இன்கேஸ் போஸ்டிங்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த டைம் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. இல்லை மெயிலில் கூட நீங்கள் அனுப்பி வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக படிங்க. ஒவ்வொரு வீடியோ பதிவும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த 4 நாட்கள் வந்து நீங்கள் என்னென்ன படிக்கணுமோ அதெல்லாம் படிச்சுட்டே இருங்க. ஜூன் 1ஆம் தேதி டு 7ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிளான் நான் சொல்லியிருக்கேன். அந்த பிளான் படி உங்களுக்கு நம்ம ஃபுல்லாக வந்து தரவாக ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம வந்து பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த 4 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன பண்ணுமோ அது எல்லாமே நம்ம கொடுப்போம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.